Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, SBI பேங்க்கில் ஷேர்ஸில் வந்துட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி என்ன அமௌண்ட் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஒரு share market டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சு பொறுமையாக இருந்தால் என்ன பவர் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இவர் வந்து டாக்டராக இருக்கார். சமீபத்தில் வந்து அவங்க தாத்தா தவறி போயிட்டாங்க. அவங்க ப்ராப்பர்ட்டி எல்லாம் தேடி பார்க்கும்போது ஒரு சீட் வந்து கிடச்சிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1994இல் 5000 ரூபாய்க்கான SBI shares வந்து வாங்கியிருக்காரு அவங்க தாத்தா. சரி, அதில் ஷேர்ஸ் வந்து இன்னும் விற்கப்படலை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. சரி, இதோட சந்தை மதிப்பு இப்போயோட நிலவரம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்கலாம்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபா அந்த ஷேரோட ப்ரைஸு. அவங்க தாத்தா வாங்கின 5000 ரூபா ஷேர்ஸ் வந்துட்டு இன்றைக்கி 7.5 லட்ச ரூபா மாறி இருக்குது. இதே மாதிரி தான் ஒருத்தவங்க மரத்தை வச்சு நட்டாங்கன்னா அவங்க பேரனோ அவங்கள பையனோ வந்துட்டு அதோட பலனை அனுபவிப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து நீங்கள் share market டில் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது ஒரு 30 வருஷமோ இல்லை 40 வருஷமோ கழித்து வந்துட்டு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அவர் வந்துட்டு SBI ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இன்ஃபோசிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா பல கோடிகளுக்கு வந்து அதிபதியாக இருப்பார். நீங்கள் share market டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெருசு இல்லை, எந்த ஷேரை வந்து தெளிவாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை மோசமான ஷேர்ஸ் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்கள் பணம் வந்து காணாமல் போயிருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. share market டில் ட்ரேட் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான லாபம் வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு அவர் தாத்தா வந்துட்டு இன்வெஸ்ட் மட்டும் பண்ணி வச்சுட்டு 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணவருக்கு இன்றைக்கி 7.5 லட்ச ரூபா கிடச்சிருக்கு. அவர் வந்து எந்த ஒரு வேலையும் அதுக்காக பண்ணவே இல்லை. இப்படி தான் வந்து பணக்காரங்க பணக்காரங்களாக ஆகிட்டு இருக்காங்க. அவங்க பணத்தை வந்து பணமாகவே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பணத்தை வந்து பெருக்கிக்கிட்டு இருக்காங்க அவங்க பணத்தை வச்சு. இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கூட இவ்வளோ வந்துட்டு அமௌண்ட் வந்து கிடச்சிருக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஆனால் கரெக்டான இடத்துல வந்து நீங்கள் முதலீடு செஞ்சு வைக்கும்போது உங்களுக்கு வந்து முதலீடு வந்து சிறப்பாகவே வந்து கிடைக்கும். இப்போ கூட நிறைய பேர் வந்துட்டு share market டில் இன்வெஸ்ட் பண்ணால் லாஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு share market பக்கமே வராமல் இருக்காங்க. இவர் இன்வெஸ்ட் பண்ணி 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமே வந்து நடந்திருக்கு. ஆனாலும் அதை பயப்படாமல் அவர் வந்து share market டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதோட பலன் வந்து அவங்க பேரனுக்கு கிடச்சிருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்னாலே லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு share market பக்கம் வராமல் இருக்காதிங்க. கரெக்டான ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஷேர்ஸ் வந்து உங்களோட அமௌண்ட் வந்து வீணாகாமல் இருக்கும். அதனால் வந்துட்டு கரெக்டான ஆளுகளை கேட்டுட்டு கரெக்டான ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். share market டில் ஆர்வமாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.